டிவியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய கோபிநாத், பிரியங்கா இருவரும் வந்து வேலையை விட்டு நீக்க போறதாகவும் வேலையை விட்டு அவங்களே போக போறதாகவும் சில தகவல்லாம் வந்து.
அப்புறம் ஏதாவது சொல்லிட போகிறேன். அவங்க என்ன இப்போ நான் சாப்பாடு கிழமையாக இருக்கிறாங்க. ஒரு குறிப்பிட்ட ஒரு டிவியில் மாட்டேன், இல்லை பயம்லாம் கிடையாது சார்.
ஏன் சொல்றதுக்கு எதுவும் பயமா?
நான் பேரை சொன்ன உடனே அது அப்படியே டவுன் ஆகிட்ட மாதிரி. நீங்கள் வந்து ஒரு பிராண்டை கிரியேட் பண்ணுறீங்க, அது குக்கு வித்து கோமாளியாக இருக்கட்டும், கலக்க போவது யாராக இருக்கட்டும், அல்லது நீயா நானா நிகழ்ச்சியாக இருக்கட்டும், இது எல்லாமே நீங்கள் வந்து கேட்டிங்கன்னா அந்த பிராண்ட் வந்து பார்த்தீங்கன்னா புதுமைப்படுத்தாமல் அதை மாற்றி அமைக்காமல் ஒரே மாதிரி நீங்கள் வந்து அப்படியே நீங்கள் வந்து டை அடிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சிங்கன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து கேட்டிங்கன்னா வந்து அந்த டை வந்து கலைஞ்சிரும், அவ்வளோதான், அழிஞ்சிரும். இப்போ டோட்டலாக காலப்போக்கில் இது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா ஒட்டுமொத்தமாக ஒரு இண்டஸ்ட்ரியே வந்து காலியாயிரும். கரண்ட்டு இஷ்யூஸ் எடுத்தாங்க, உங்களுக்கு தெரியும், மும்மொழி கொள்கை எடுத்தாங்க, அவ்வளோதான், போட்டாங்க ஒரே போடு, அவ்வளோதான்.
பப்ளிஷே ஆகல,
இப்போ ஏன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அவனை தூக்கின்னு வந்து இங்கே போடு, இவனை தூக்கின்னு போய் அங்கே போடு, அதை போடு, இதை போடு, இருக்கிற பட்ஜெட்டில் வந்து நான் சொன்னால் இருக்கிற ஒரு 20 பேர் நீங்கள் அடிமை மாதிரி வச்சு நீங்கள் கசக்கி பிழிஞ்சிட்டீங்க, மொத்தம் எடுத்தாச்சு கரும்பு சாறு. அப்புறம் என்ன சக்கை தானே இருக்கும், அப்புறம் என்ன அது குப்பைக்கு தான் போகும். பிக் பாஸே கிட்டத்தட்ட கண்டென்ட் கீழே விழும்போது தான் சார் கமல் வெளியே போனார். அது அவ்வளோதான்.
அது அவ்வளோதான்.
இருக்கிற ஒரு 20 பேர் சார், இல்லை ஒரு 15 பேர், திருப்பி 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 இல்லையா ரிட்டையர் பண்ணி அனுப்பிச்சிடுவாங்க. அதுக்கு காரணமேன்னு கேட்டிங்கன்னா அருவின்னு ஒரு படம், அருண் பிரபு, அவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அப்பட்டமாக டாட்டாராக கிழிச்சிருப்பார்.
அருண் பிரபு.
அதை வெளிப்பட்ட உடனே கேட்டால் அந்த நிகழ்ச்சியை விழுந்துச்சு. சொல்லுறது நிகழ்ச்சியை வந்து பார்த்தீங்கன்னா விழுந்துட்டு அதுக்கப்புறம் பொட்டலம் கட்டி அவங்கள அனுப்பிட்டாங்க. யாரை ஒரு குடும்பம் மாதிரி கூட்டு வந்துட்டு அங்கே வந்து ஒரு ட்ராமா ரெடி பண்ணி அடித்தடி கலாட்டா நடக்கிற மாதிரி போட்டு அப்படிலாம் வந்து நிறைய தகுதி திருத்தங்கள் பண்ணி தான் பண்ணாங்க.
ஓகே.
ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த பிராண்டை நடத்த முடியல. காரணம் என்ன கேட்டிங்கன்னா அது பொய்ன்னு தெரிஞ்ச உடனே போயிடுச்சு.
ரியலோன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு பிரபல யூடியூபரான திரு Cheguvera அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் தமிழ், நலம்.
ஓகே, விஜய் எல்லாம் நல்லது.
ஒரு புன்னகையோடு ஆரம்பிக்கிறீங்க. என்னதான் நீங்கள் முகத்தை உருன்னு வச்சுருக்கீங்கன்னு சொன்னால் கூட நீங்கள் அதுக்காக இப்படியா ஒரு புன்னகை. சரி, ரைட், ஓகே.
ஓகே, டிவியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய கோபிநாத், பிரியங்கா இருவரும் வந்து வேலையை விட்டு நீக்க போறதாகவும் வேலையை விட்டு அவங்களே போக போறதாகவும் சில தகவல்லாம் வந்துட்டு இருக்கு.
நான் இப்போ அதனால் என்ன இப்போ ரோட்டில் வந்து என்ன வந்து ஏதாவது சொல்லிட போகிறேன். அவங்க என்ன இப்போ நான் சாப்பாடு கிழமையாக இருக்கிறாங்க வெளி.
ஓகே, இல்லை சார், சமீபத்தில் வந்துட்டு இருக்கக்கூடிய பல தகவல் வந்து ஹாட்ஸ்டார் வந்து ஜியோ வந்து கைப்பற்றிட்ட போறதாகவும் விஜய் டிவி வந்து
சரி, என்னமோ வந்து ஒரு நாடு வந்து இன்னொரு நாடு கைப்பற்றுற மாதிரிலாம் பேசுகிற சொல்கிறீங்க.
என்னதான் நடக்குது?
ஒரு நீங்கள் சொல்லக்கூடிய ஒரு டிவி, நான் டிவி பேர்லாம் நான் சொல்ல மாட்டேன்.
ஏன் சொல்றதுக்கு எதுவும் பயமா என்ன?
இல்லை பயம்லாம் கிடையாது சார். என்னமோ என்னால் தான் என்னமோ கேட்டால் அது அப்படியே ஓஹோன்னு ஓடிட்டு இருக்க மாதிரியும் நான் பேரை சொன்ன உடனே அது அப்படியே டவுன் ஆகிட்ட மாதிரி. குறிப்பாக நான் சொல்கிறேன், சுருக்கமாக சொல்கிறேன், ஒரே ஒரு லைனில் சொல்கிறேன். ஒரு குறிப்பிட்ட ஒரு டிவியில் நீங்கள் வந்து ஒரு பிராண்டை கிரியேட் பண்ணுறீங்க. அது குக்கு வித் கோமாளியாக இருக்கட்டும், கலக்க போவது யாராக இருக்கட்டும், அல்லது நீயா நானா நிகழ்ச்சியாக இருக்கட்டும், இது எல்லாமே நீங்கள் வந்து கேட்டிங்கன்னா அந்த பிராண்ட் வந்து பார்த்தீங்கன்னா புதுமைப்படுத்தாமல் அதை மாற்றி அமைக்காமல் ஒரே மாதிரி நீங்கள் வந்து அப்படியே நீங்கள் வந்து டை அடிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து கேட்டிங்கன்னா வந்து அந்த டை வந்து கலைஞ்சிரும், அவ்வளோதான், அழிஞ்சிரும். நீங்கள் மாற்றணும் சார். ஒரு வருஷம் 2 வருஷம் கேட்டினா அதை மாற்றி அமைக்கணும். அதில் வரக்கூடிய வந்து பார்ட்டிசிபெண்ட்டாக இருக்கட்டும், ஜட்ஜஸாக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே நீங்கள் மாற்றணும். போட்டியாளர்களை கூட நீங்கள் மாற்றணும். நீங்கள் இருக்கிறவங்க வரவங்களெல்லாம் அப்படியே பயன்படுத்திட்டு அவனுங்களே அப்படியே ஜட்ஜு, அவங்களே குக்கு வித் கோமாளி, அவங்களே கொண்டு போயிட்டு எல்லாத்துக்குலேயும் வந்து நீ அதனால தான் விழுந்தது பிராண்டு. நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதா?
சார் இப்போ வந்துட்டு
ஒரு டிவியில் ஒரு 5 நிகழ்ச்சி இருக்குன்னா அந்த 5 நிகழ்ச்சியிலுமே நீங்கள் அந்த அதே சேம் பார்ட்டிசிபெண்ட் வந்துக்கிட்டே இருக்கிறான். எவ்வளோ பெரிய கொடுமை. இன்னும் கொஞ்சம் விட்டுருந்தாக்கா neeya naana gopi சிறந்த அறிவாளி. நீயா நானா கோபியை கொண்டு போயிட்டு குக்கு வித் கோமாளியில் வந்து சமையல் பண்ண விட்டுருப்பாங்க. இன்னும் கொஞ்சம் இருந்தா பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன். அதுக்காக சமையல் பண்ணுறதுலாம் ரொம்ப கேவலம்னு சொல்கிறேன்னு அதுக்கு ஒரு கதை எடுத்துகிட்டு போகிறானுங்க. ஏன்னா இப்போ நான் எது பேசலாம்னு கதையாக்குறானுங்க. சமையல் பண்ணுறது நான் வீட்டில் நான் கூட சமையல் பண்ணுறேன். சமையல் பண்ணுறது கோபிநாத் கூட சமையல் பண்ணலாம் வீட்டில். ஆனால் ஒரு நிகழ்ச்சிக்குன்னு சொல்லிட்டு ஒரு என்ன சொன்ன ஒரு ஆளுமை இருக்குல்ல, ஒரு பிம்பம் இருக்குல்ல சார். நீயா நானா நிகழ்ச்சி மாதிரி ஒரு அறிவார்ந்த நிகழ்ச்சி, அதை கொண்டு வந்து நீங்கள் என்ன செய்யணும்னு கேட்டால் வந்து கலக்கப்போவது யாரில் கொண்டு போயிட்டு நீங்கள் வந்து ஜட்ஜாக கொண்டு வந்து உட்கார வைக்கிறீங்க, இல்லை ஒரு கெஸ்ட்டாக கொண்டு வந்து உட்கார வைக்கிறீங்க கோபியை. அந்த மாதிரி என்ன பிரியங்கா வந்து ஒரு ஆங்கராக இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்கள கொண்டு போய் என்ன செய்யணும்னு கேட்டால் எல்லா இடத்துலையும் போடுறீங்க. குக்கு வித் கோமாளியில் போடுங்க, இங்கே எல்லாம் நீங்கள் பாருங்கள் என்ன இருக்கிறத ஒரு 20 பேர் சார், இல்லை ஒரு 15 பேர், திருப்பி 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 இல்லையா ரிட்டையர் பண்ணி அனுப்பிச்சிடுவாங்க.
சார் இந்த ஒரு இடத்துல இப்போ வந்து ஹாட்ஸ்டார் டிவி ரெண்டு வந்து கொலாபரேஷன்ல இருந்தது.
ம் ம்
இப்போ ஹாட்ஸ்டார் வந்து ஜியோ கைக்கு கைமாறிடுச்சு.
ம்
விஜய் டிவியை வந்து கலர்ஸ் வந்து வாங்கி சில மாடிஃபிகேஷன்லாம் பண்ண போறதாக தகவல் வந்திருக்கு.
அப்படி இல்லை. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, அதில் இருக்கக்கூடிய ஒரு 5 நிகழ்ச்சி மட்டும், பிக் பாஸ் உட்பட ஒரு 5 நிகழ்ச்சியை வந்து கேட்டால் அப்படியே கலர்ஸ் வந்து அந்த பிராண்டை எடுத்துக்கிறாங்க, அவ்வளோதான்.
கைமாற போகுது.
நிகழ்ச்சினா என்ன சார், அந்த பிராண்டு, அந்த கண்டென்ட், அந்த கான்செப்ட்.
அப்போ நிகழ்ச்சியில் இருக்கக்கூடிய தொகுப்பாளர்கள்
அதுக்கப்புறம் அவங்க வேலைக்கு போய் சேர்றாங்க, இல்லைன்னா அவங்க இல்லைன்னா அவங்க நடத்தவே முடியாதா? அந்த கண்டென்ட் மட்டும் எடுத்துக்கிறாங்க. இப்போ கலக்க போவது யாருன்றது ஒரு கண்டென்ட், அந்த கண்டென்ட்டை அவங்க எடுத்துக்கிறாங்க, அவ்வளோதான். சரிங்களா? அந்த கண்டென்ட் எடுத்துக்கிட்டு கேட்டால் அதில் இருக்கக்கூடிய தொகுப்பாளர்கள், இன்னும் பல பேர் பார்ட்டிசிபெண்ட், டோட்டலாக கெஸ்ட்டுகள் உட்பட அதை வந்து அவங்க அப்படியே டேக் ஓவர் பண்ணிப்பாங்க, அவ்வளோதான். டேக் ஓவர் பண்ணலாம், இல்லை வேறு ஆளாக மாற்றிக்கலாம், ஒன்றும் அக்ரிமெண்ட் ஒன்றும் கிடையாது. ஆனால் இப்போ இருக்கிறது வந்து கேட்டால் அதுக்கப்புறம் அந்த நிகழ்ச்சி அங்கே வராது. கலக்கப்போவது யாருன்ற அந்த நிகழ்ச்சி அங்கே வராது, நீங்கள் சொல்லக்கூடிய டிவியில் வராது, கலர்ஸில் வரும். அவங்க ஒரு கான்ஃபிடென்ட்டாக வாங்குறாங்கன்னா அவங்க அதை மாடர்னைஸ் பண்ணிப்பாங்க. சார் இங்கே ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும், மாற்றம் பாருங்க, எல்லாத்துக்குமே மாற்றம்னு ஒன்று இருக்குது.
சார் ஒரு நிகழ்ச்சி
நீங்கள் டெவலப் பண்ணி கொண்டு வந்துட்டீங்க. அந்த முதல்ல ஒன்றுமே இல்லாமல் இருந்தது. இன்றைக்கி வந்து டிவி சீரியலாக இருக்கட்டும் வந்து தாக்கம் அதிகமாக இருக்குது. சினிமா காலியாச்சு, உண்மை தானே? டிவி சீரியல் தான் வந்து வந்தவுடனே சினிமா காலியாச்சு. இப்போ ஒரு கட்டத்துக்கு இன்னும் ஒரு ஸ்டெப்பு மேலே போயிட்டு என்ன கேட்டால் இப்போ டிவி சீரியல் காலியாக போகுது. எதனால்?
வெப் சீரிஸ் வர்றதுனால டிவி சீரியல் காலியாக போகுது. இதுதான் நடக்க போகுது, இதான் நடந்துட்டு இருக்குது. என்ன சொன்னால், ஸோ ஒவ்வொரு மாற்றமும் வந்து கேட்டினா வந்து வேதனையாக தான் இருக்குது. ஆனால் அந்த வளர்ச்சிக்கு வந்து மாற்றம் தேவை. இங்கே வளர்ச்சியே வந்து வேதனையாகிடக்கூடாது. இப்போ டோட்டலாக காலப்போக்கில் இது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, ஒட்டுமொத்தமாக ஒரு இண்டஸ்ட்ரியே வந்து காலியாயிரும் போல, கபலீகரம் பண்ணுற மாதிரி ஆயிடுது.
கபலீகரம் பண்ற மாதிரி
நீங்கள் பண்ணக்கூடிய ஆட்டங்களை மாதிரி இருக்குது. எதனுடைய இது தாக்கம்னு கேட்டிங்கன்னா, இன்னும் ஒரு படி மேலே போய் இப்போ இந்த பிராண்டெல்லாம் விழறதுக்கு காரணம் கேட்டிங்கன்னா, இது மட்டுமே காரணம் கிடையாது. நான் கொஞ்சம் யோசிச்சதை சொல்கிறேன். நான் கேட்டிங்கன்னா, இவங்க வந்து புதுமைப்படுத்தாதது, மாற்றி அமைக்காதது, காட்டினதே காட்டிக்கிட்டே இருக்கிறது, அதில் லூட்டி அடிக்கிறோன்னே லூட்டி அடிச்சுட்டே இருக்கிறது, மொக்க காமெடி பண்ணுறது, இதெல்லாம் தான் அந்த பிராண்டுங்க விழுந்ததுக்கு காரணம்னு வச்சுங்களேன். அதே மாதிரி இப்போ neeya naana gopi எடுத்துங்க, எல்லா தலைப்புலையும் அவர் வந்து பேசிட்டார். இதுக்கு மேலே தலைப்பே இல்லை, இதுக்கு மேலே தலைப்பே இல்லை. அப்போ அவர் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு யோசிக்கிறதுக்கு அந்த டீம் யோசிக்கணும், அடுத்தது நம்ம இதை எப்படி மாற்றி அமைக்கணும், இந்த டாக் ஷோவை எப்படி நம்ம மாற்றி அமைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி இருக்கு. ஸோ அதுக்கான ஸ்டெப்லாம் எடுக்காமல் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கண்டென்ட் எடுத்து நீங்கள் பேசுங்க, அந்த கண்டென்ட் இப்போ ஒரு ஸ்டெப் மேலே போய் கோபி என்ன பண்ணார் நான் நினைக்கிறேன். கோபி பண்ணாரா இல்லை அந்த டீம் பண்ணாங்களோ தெரில. கரண்ட்டு இஷ்யூஸ் எடுத்தாங்க, உங்களுக்கு தெரியும், மும்மொழி கொள்கை எடுத்தாங்க, அவ்வளோதான் போட்டாங்க, ஒரே போடு, அவ்வளோதான்.
பப்ளிஷே ஆகல.
இப்போ ஏன்னா எல்லா தலைப்பும் எடுத்தாச்சு சார், வேறு எந்த தலைப்பில் அவர் பேச முடியும்? இப்போ கரண்ட்டு இப்போ தற்காலிகம் இப்போ நடக்கிற நாட்டு நடப்புப்படி வந்து எடுக்கலாம் அப்படின்னு சொன்னால் ஒரு யூடியூபரால் பேச முடியுது, ஒரு பிராண்டை கிரியேட் பண்ண முடியுது. இந்த இடத்துல நீங்கள் யார் வேணால் எடுத்துங்க. இப்போ மாரிதாஸ் எடுத்துங்க, அவர் ஒரு யூடியூபர். அவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அங்கே பிராண்டே வந்து பார்த்தீங்கன்னா மாரிதாஸ் தான் பிராண்டு. நான் சொல்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட வந்து கேட்டிங்கன்னா அன்றாட பிரச்சனைகளை வந்து கரெக்டாக அதை கரெக்டுன்னு கேட்டிங்கன்னா வந்து கேட்டிங்கன்னா ரெண்டு சைடில் நான் சாட்டை துரைமுருகன்னு சொல்கிறேன். நான் அன்றாட பிரச்சனைகள் எடுத்து பேசுறதுன்னு ஒன்று இருக்குது. ஒரு 10 நிமிஷம் வந்து பார்த்தீங்கன்னா நடந்த விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா கதையாக சொல்கிறதுன்னு ஒன்று இருக்குது. மதன் கௌரி வந்து கதை சொல்கிறவர், நடந்த விஷயத்தை வந்து கதை சொல்கிறவர். இவங்கக்கிட்ட தீர்வும் கிடைக்கும். நான் சொல்கிறேன், இதில் ஒன்றும் எனக்கு ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது. அது சாட்டை துரைமுருகனாக எடுத்துங்க, ஒரு மாரிதாசும் எடுத்துங்க, இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவங்க தான் பிராண்ட். அங்கே அவங்க எடுத்துருக்கிற வந்து கான்செப்ட் வந்து ஒன்று உங்களுக்கு உடன்பாடு இருக்கலாம், இல்லை எனக்கு இருக்கலாம், இல்லாமல் போகலாம், உங்களுக்கு இருக்கலாம், இல்லாமல் போகலாம், அது வேற பார்வையாளருக்கு. ஆனால் அங்கே பிராண்டு இது, பிராண்டு இது மாரிதாஸ் தான் பிராண்டு, சாட்டை தான் பிராண்டு.
இப்ப நீ நானால கோபி தானே பிராண்டு.
நீயானா இப்போ நீ கேட்டீங்கல்ல, இப்போ அவர் எடுத்திருக்கிற அந்த சப்ஜெக்ட் இருக்குல்ல, அது பிராண்டு கிடையாது. நீயானான்ற பேரோட சேர்ந்துருக்கிற அந்த கோபி தான் பிராண்டு. இன்னைக்கு நான் இப்போ கோபி எடுத்துட்டாங்க, neeya naana வேற யாருன்னா போட்டு நடத்துங்க சார் பார்க்கலாம்.
இப்ப கோபிக்கே வேலை இல்லையா?
அங்கே பிராண்ட். அதனால தான் நான் சொல்கிறேன், பேர்களை குறிப்பிட்டு சொல்கிறதுக்கு காரணம் சாட்டை துரைமுருகன் எடுக்க வந்து இல்லாமல் சாட்டை சேனலில் போயிட்டு நீங்கள் வந்து வேற ஒருத்தர் பேசுகிறாங்கன்னா அது போகாது சார். பிராண்ட் அது Maridhas brand, Sattai Duraimurugan brand, Neeya Naana Gopi brand. இப்படி
இல்ல இப்போ நீங்க சொல்றீங்கல்ல, சொல்ற விஷயம் புரியுது.
ம்
அந்த சேனலினுடைய அங்கமா முக்கியமா அந்த சேனலினுடைய அடையாளமா இருக்கக்கூடிய ப்ரோக்ராமே இன்னொரு சேனலுக்கு கைமாறும் போது அந்த சேனல் டல்லா தானே ஆகுது.
ம் சார், நீங்கள் சொல்கிறது சேனல் டல் ஆகுதுன்றது செகண்ட் அப்புறம் பேசுவோம். நான் என்ன சொல்ல வந்து நீங்கள் புரிஞ்சுக்கல. இப்போ கலக்க போவது யாருன்னா அங்கே ஒரு ஆங்கர் ஒருத்தர் மாக்காப்பா இருக்கிறாருன்னு வச்சுங்க. இப்போ அது இது எது நிகழ்ச்சி எடுத்துங்க, அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் இப்போ இப்படி சொன்னால் புரிஞ்சிடும் உங்களுக்கு. சிவகார்த்திகேயன் நடத்தும் போது நல்லா இருந்துச்சா, உங்களுக்கு மாகாப்பா நடத்தும் போது நல்லா இருந்தா? இதுதான் பிராண்டுன்னு சொல்ல வர. அதுக்கு தான் நான் மாரிதாசன் சாட்டை துரைமுருகன் நான் சொன்னது அதுக்கு தான். இவங்க நடத்தும் போது அது நல்லா இருக்குது. அது மாதிரி தான் நான் கேட்டேன். மாகாப்பா கூட இருக்கட்டும், மாகாப்பா வந்து ஒரு நிகழ்ச்சி இப்போ கலக்க போவது யார், யாராவது ஒருத்தர் நடத்துனாங்கன்னா சரியா இருக்கும். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அவனை தூக்கின்னு வந்து இங்கே போடு, இவனை தூக்கின்னு போய் அங்கே போடு, அதை போடு, இதை போடு. இருக்கிற பட்ஜெட்டில் வந்து நான் சொன்னால் இருக்கிற ஒரு 20 பேர் நீங்கள் அடிமை மாதிரி வச்சு நீங்கள் கசக்கி பிழிஞ்சிட்டீங்க. மொத்தம் எடுத்தாச்சு கரும்பு சாறு. அப்புறம் என்ன, சக்கை தானே இருக்கும். அப்படின்னா அது குப்பைக்கு தான் போகும். அப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்ன அந்த டிவியில் வந்து எல்லா நிகழ்ச்சியும் குப்பையாயிடுச்சு. நல்ல நிகழ்ச்சிகள். நான் சொல்கிறது புரியுதா உங்களுக்கு? இன்னும் நான் நிறைய உதாரணம் சொன்னேன்னா, இப்போ நீங்கள் இப்படி எடுத்துங்க, ஒரு நண்பர் முக்தார் எடுத்துங்க. முக்தார் வந்து ஒரு தொலைக்காட்சியில் இருக்கிறார். அந்த நிகழ்ச்சிக்காக முக்தார் என்கிட்ட சொன்னார், சார் நான் என்னை வந்து இந்த டிவியில் வந்து என்னை தூக்கிட்டாங்க சார், அதனால் நான் வந்து வேறு ஒரு சேனலுக்கு போகிறேன்னு சொன்னார். அவர் சேனல் ஆரம்பிச்சார், அழைப்பு கொடுத்தாரு, நம்ம போனோம், அதெல்லாம் வர. அப்போ நான் சொன்னேன் அவர் கையில் கேட்டேன், நீங்கள் கவலையப்படாதீங்க, இது நீங்கள் கவலையப்படாதீங்க, நீங்கள் உங்களை அந்த சேனல் எடுத்து நான் கேட்டேன், அந்த டிவியை பார்க்குறவங்க வந்து பார்த்தீங்கன்னா குறைவாயிடுவாங்க, வியூவர்ஸ் குறைவாயிடுவாங்க. ஏன்னா அந்த நிகழ்ச்சிக்காக தான், முக்தாருக்காகத்தான் அந்த டிவி வந்து ஓரளவுக்கு மக்கள் மத்தியில் பிரபலமாக பேசப்பட்டது. அது உண்மை. இன்றைக்கி அது நடக்குதா இல்லையா? அந்த டிவியை பற்றி யாரும் பேசுறதே இல்லை, அதில் பார்க்குறதே இல்லை. பெரும்பாலான பார்வையாளர்கள் கேட்டால் முக்தார் பேசினா அந்த நிகழ்ச்சிக்காக தான், நான் நேர்காணல் கொடுத்தன்றதுக்காக நான் சொல்ல, அந்த நேர்காணலுக்காக அந்த டிவியை பார்த்தாங்க. அப்போ அங்கே பிராண்ட் யார்?
இப்போ விஷயத்துக்கு வருவோம். இப்போ அந்த விஷயத்துக்கு தான் வருவோம். இப்போ இவங்களுக்கு வேலை இல்லாததுனால அந்த பிராண்ட் அப்படிங்கிறது டல் ஆகுதா?
அப்படி கிடையாது சார். அந்த குறிப்பிட்ட அந்த வந்து பார்த்தீங்கன்னா அந்த கான்செப்ட் இருக்குல்ல, அதை மாற்றி அமைக்கலை. இப்போ நீங்கள் நான் தான் சொல்கிறேன்னு கேட்டால், இன்றைக்கி இந்த வியூவர்ஸ் இருக்கிறாங்க, அந்த கலக்கப்போவது யார் இந்த வியூஸோ இருக்கிற நீயானான்னு கேட்டால் கோபியே வந்துட்டாருன்னு வச்சுக்கலாம், சுத்தமாக போயிடுச்சு, சுத்தமாக யாரும் பார்க்க மாட்டாங்க. இப்போ கோபியாக தான் பார்க்குறாங்கன்னு சொல்ல வரேன் நான். நீயானா பார்க்குறது கேட்டால் கோபி நடத்துறாரு, அதனால பார்க்குறாங்க, அவ்வளோதான்.
இப்போ வேலை போகுது.
வேலை பார்க்குறதுன்னு கேட்டால் இந்த அந்த கான்செப்ட் அவங்க அந்த கண்டென்ட் அவங்க வந்து கலர்ஸ் வாங்கும்போது அவங்க தானே சூஸ் பண்ணுவாங்க. கண்டிப்பாக அவங்க இன்னும் யோசிப்பாங்களா, இந்த நிகழ்ச்சி நடத்தினா வந்து யார் சார் நடத்தினா, நான் யோசிக்கிறது அவங்க யோசிக்க மாட்டாங்களா? அப்போ யார் இப்போ கோபியை கூப்பிடுங்க, பிரியங்காவை கூப்பிடுங்கன்னு சொல்லலாம். இல்லை வந்து பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் இதை நடத்தினா அவங்க டிசைட் பண்ணுவாங்க, அந்த டீம் டிசைட் பண்ணுன்ற நான். ஏன்னா இவங்க கொலாப்ஸ் ஆகி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரே கூட்டாஞ்சோறு ஆக்கிட்டாங்க சார், புரியுதுங்களா? நல்லா இருக்கும்னு நினைக்கிறது தான் இவங்க. இப்போது சில ஃபேக்ட்ரிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரயில்வே ஃபேக்ட்ரியாக இருக்கட்டும், இல்லை பெரிய பெரிய ஃபேக்ட்ரிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் கேட்டிங்கன்னா வந்து கெரியரில் சாப்பாடு வரும், ஒரு ஒரு கேரியரில் வந்து சாப்பாடு வரும், ஒரு வீட்டில் கொடுத்து அனுப்புவாங்க. உங்களுக்கு தெரியல, ஒரு பாட்டு கூட சிவாஜி பாட்டு கூட இருக்குது, கஞ்சி வருது கஞ்சி வருதுன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி இருக்குன்னா அது என்ன செய்வான்னு கேட்டிங்கன்னா அந்த சாப்பாடு எல்லாத்தையும் கேட்டிங்கன்னா சாப்பிட்டுட்டு மீதமுள்ள சாப்பாடை வந்து கேட்டிங்கன்னா அந்த கேரியர்லேயே வச்சு மூடி கொடுத்துருவாங்க. அங்கே ஒரு டைம் மேலே ஒரு லஞ்ச் டைமுக்கெல்லாம் கொஞ்சம் முடிகிற டைமில் அந்த சாப்பாடெல்லாம் மொத்தமாக கொட்டி, அந்த குழம்பெல்லாம் மொத்தமாக கொட்டி, அதுக்கப்புறம் அந்த எல்லார் வீட்டு குழம்பும் கொட்டி கிண்டிடுவாங்க. கிண்டிட்டு அதுக்கப்புறம் அந்த சாப்பாட்டை வந்து காசுக்கு வந்து விற்பாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த குழம்பு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சில நேரங்களில் நல்லா இருக்கும், ஒரு சில நேரங்களில் நல்லா இருக்காது. ஏன்னா எல்லா வீட்டு கைப்பக்கம் உள்ள குழம்பும் மிக்ஸ் ஆகிடுது இல்லை. அந்த மாதிரி தான் இவங்க என்ன பண்ணிட்டான்னு கேட்டால், அந்த ஆர்டிஸ்ட்டை தூக்கி இங்கே போடு, இந்த ஆர்டிஸ்ட்டை தூக்கி போயிட்டு அங்கே போடு, இவனை குக்கு வித்த கோமாளியில் வரனா அங்கே ஆள் வரலையா அவனை கொண்டு வந்து இங்கே போடு, ஜட்ஜி வரலையா இவனை தூக்கி அங்கே போடு, இப்படி வந்து கேட்டிங்கன்னா கூட்டாஞ்சோறு ஆகியாச்சு. கூட்டாஞ்சோறு ஆக்கிட்டாங்க. அதனால போயிடுச்சு. இப்போ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் பிராண்டுங்கெல்லாம் தவிக்கிறாங்க. இதுதான் உண்மை. இப்போ வந்து நீயானா கோபிக்கு வந்து கேட்டிங்கன்னா அவருக்கு இன்னும் வயசு இருக்குது, இன்னும் அவருக்கு வந்து நாலேஜ் இருக்குது, எவ்வளோ இருக்குது. ஆனால் வந்து எங்கே போகிறது தவிக்கிறாரு. இப்போ கொஞ்ச நாள் பிகைன், அதுதான் சார், எங்கே போகிறது தவிக்கல, அவங்க கூப்பிட்றாங்க பிகைன் நோட்ஸில், அங்கே போயிடுறாரு.
இந்த இப்போ ஒரு சேனல்ல பண்ணிட்டு இருக்காரு.
அதுக்கப்புறம் அவருக்கு ஏதோ ஒரு பேஜில் பேச, இப்படி வந்து கேட்டினா வந்து எங்கே போகிறதுன்னு தவிக்கிறாங்க. இப்போ இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுமை. இப்போ நீயானா கோபி வந்து ஒரு ஆளுமை தான், பிரியங்கா கூட ஒரு ஆளுமை தான், கோச்சிக்க போகிறீங்க சரிங்களா. அவங்களும் இப்போ அவங்கெல்லாம் வந்து கேட்டால் இப்போ எங்கே போகிறது, ஏன்னா நிற்கலை அவங்க பிராண்டு. அவங்க இப்போ அவங்க நடத்துறதுனால தான் ஓரளவுக்காவது பார்க்குறாங்க, இல்லைன்னா கிடையாது சார். பிக் பாஸே கிட்டத்தட்ட கண்டென்ட் கீழே விழும்போது தான் சார் கமல் வெளியே போனார். ஏன்னா அது அவ்வளோதான்.
அது அவ்வளோதான்.
மிதமிஞ்சிய விளம்பரங்கள் எவ்வளோ காலத்துக்கு வந்து நீங்கள் புதுசாக ஒரு வந்து கான்செப்ட் ரெடி பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு இருக்கீங்கன்னா, இப்போ பாருங்கள் அந்த இடத்துல வந்து சிம்பு வந்திருந்தாருன்னு வச்சுங்க, ஓரளவுக்காக நின்று இருக்கும். அதுதான் பிராண்டுன்னு சொல்ல வருது. விஜய் சேதுபதி வந்தார், அவருக்கும் அந்த இடம் பொருந்தவே இல்லை. முதல்ல கோட் சூட்டே பொருந்தலை, அது வேறு விஷயம் சரிங்களா. பட் இருந்தாலும் வந்துன்னு கேட்டிங்கன்னா அவர் எதோ பேசி பார்க்குறாரு, ஆனால் அந்த பிக் பாஸ் அந்த நிற்கலை பிராண்டு. இதே சிம்பு வந்திருந்தாருன்னு வச்சுங்க, அவர் சிம்புவோட சேட்டைகள் வேறு மாதிரி இருக்கும், அது ஓரளவுக்கு நிற்கும். நான் ஏதோ சிம்பு தூக்கி பிடிக்கணுன்றதுக்காக சொல்கிறேன், இருக்கிற ப்ராக்டிக்கலை சொல்கிறேன். ஏன்னா ஏற்கனவே அவர் நடத்தியிருக்கிறாரு. அப்போது நீங்கள் தவறான நபர்களை சூஸ் பண்ணுறீங்க, இருக்கிற நபர்கள்லாம் கேட்டால் தப்பு தப்பாக வந்து பார்த்தீங்கன்னா போட்டு குழப்பிட்டு மொத்தமே அந்த வந்து அந்த கான்செப்டே கீழே விழுந்துடுச்சு. எல்லாமே ஒரு பீரியட் வரைக்கும் தான் சார். இந்த கோட்டீஸ்வரன் ஒரு நிகழ்ச்சி நடத்தினாங்க, தெரியும் தெரியல? நீங்களும் வேலைலாம் சொல்லி கோட்டீஸ்வரன் சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கோட் ஷூட்டோட வந்து உட்காந்தாங்க, தெரியும் கேட்டா. நான் கேட்குறேன், எல்லா லாங்குவேஜிலும் கூட வச்சு ஏன் அது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து கண்டினியூ பண்ண முடியல? பண்ணியிருக்கலாம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நடத்தினவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த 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 கான்செப்டை ரெடி பண்ணவங்க கேட்டால் அடுத்த கட்டம் மாறி போகணும். கேள்விகளை ரெடி பண்ணுறதா இருக்கட்டும், அல்லது கேட்டால் மெத்தடை வேறு மெத்தடில் ஏதாவது பண்ண, மாற்று முறைகளில் வந்து அது எப்படி நடத்துறது, ஒரு கம்ப்யூட்டரில் வந்து உட்காந்துக்கிட்டே வந்து நடத்தாமல் நம்ம ஏதாவது கேட்டால் வந்து வேறு வழியில் ஏதாவது நடத்தணும். இப்படி புதுசாக யோசிக்கணுன்ற நான். நீங்கள் புதுசாக யோசிக்காமல் அரைச்சதையா நீங்கள் அரைச்சிங்கன்னா எவ்வளோ நாள் சார் நீங்கள் அரைக்க முடியும்?
ஓகே ஓகே,
அப்படி தான் ஆயிடுச்சு. இப்போது கடைசியாக நான் முடிக்கும் போது நீங்கள் உங்களுக்காக ஒரு உதாரணத்துக்காக நான் சொல்கிறேன். இப்போ இந்த சொல்வதெல்லாம் உண்மைன்னு ஒரு நிகழ்ச்சி.
ஆமாம்.
அந்த நிகழ்ச்சியை வந்து முதல்ல வந்து பார்த்திங்கன்னா வந்து ஃபஸ்ட்டு நடத்துனது நிர்மலா பெரியசாமி அவங்க வந்து நடத்துனாங்க. ஆனால் அவங்களால சரியாக நிற்கலை. அதுக்கு பிறகு வந்து கேட்டால் வந்து செகண்ட் வந்து மயூரி சுதா அவங்க நடத்துனாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்
லட்சுமி ராமகிருஷ்ணன் வந்த பிறகு தான் கேட்டால் நான் வந்து ரொம்ப பிரபலமாக போச்சு. காரணம் கேட்டால் அவங்க பீரியடில் தான் கேட்டால் இருக்கிறதுலே இந்த விளிம்பு நிலை மக்கள் இருப்பாங்கல்ல, ரொம்ப சோத்துக்கே வழி இல்லாதவங்கெல்லாம் அவங்களையெல்லாம் பிடிச்சிட்டு வந்து கூப்பிட்டு வந்து உட்கார வச்சு அவங்கள்ட்ட வந்து அவங்களோட உரிமையை மீட்டு தரேன்னு சொல்லி ஏதோ பண்ணாங்க. ஆனால் ஒரு கொலை கேஸு கூட வந்து மாட்டிக்கிட்டாங்க, வாய்ஸ் வந்து ஏதோ உலகிகள் ஏதோ மாட்டிக்கிட்டாங்க. அதெல்லாம் நடந்தது இல்லை, அது ஒன்றே ஒன்று தான். ஆனால் பெரும்பாலும் சோத்துக்கு வழி இல்லாதவங்களை விளிம்பு நிலை மக்களை கூப்பிட்டு வந்து அங்கே உட்கார வச்சு, அடுத்தவங்கள சாப்பாட்டுக்கே வழி இல்லாதவங்களை வந்து கேட்டால் சாப்பாடு கீப்பாடு வாங்கி வந்து கொடுத்து அவங்க உட்கார வச்சு அவங்களுடைய வாழ்க்கையெல்லாம் பேச வச்சு பல உறவு முறைகளை கெடுத்து நாசமாக்கி இப்போ அவங்கெல்லாம் இப்போ எங்கே இருக்கிறாங்கன்னே தெரில. ஆனால் அந்த இடத்துல சொல்வதெல்லாம் உண்மைன்ற அந்த நிகழ்ச்சியை நடத்துகிற அந்த லட்சுமி ராமகிருஷ்ணன், சரிங்களா, வேற இன்னொரு டிவியில் வேறு எந்த நிகழ்ச்சி நடத்தினாலும் அது போகலை. இப்போ இந்த இடத்துல வந்து கேட்டிங்கன்னா யார் பிராண்டுன்னு கேட்டிங்கன்னா லட்சுமி ராமகிருஷ்ணன் பிராண்டு கிடையாது. ஏன்னா ஏற்கனவே எல்லாரும் நடத்திட்டு இருக்காங்க, வெவ்வேறு டிவியில் வந்து குஷ்பு கூட நடத்துனாங்க. ஆனால் அந்த சொல்வதெல்லாம் உண்மை நிகழ்ச்சி தான் பிராண்டை தவிர லட்சுமி ராமகிருஷ்ணன் பிராண்ட் ஆகலாங்க. ஆனால் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் பிராண்டாக இருக்கிறாங்க. இதுதான் நீங்கள் கவனிக்கணும். லட்சுமி ராம ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த உண்மைத்தன்மை இல்லைன்ற மாதிரி ஆயிடுச்சு.
ஓகே.
அதுக்கு காரணமேன்னு கேட்டிங்கன்னா அருவின்னு ஒரு படம், அதில் வந்து டைரக்டர் வந்து அருண் பிரபு, அவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அப்பட்டமாக டாட்டாராக கிழிச்சிருப்பார்.
ம். அருண் பிரபு.
அதை வெளிப்பட்ட உடனே கேட்டால் அந்த நிகழ்ச்சியே விழுந்துச்சு. எந்த நிகழ்ச்சி விழுந்துச்சு?
சொல்வதெல்லாம்
சொல்வதெல்லாம் உண்மை நிகழ்ச்சியே வந்து பார்த்தீங்கன்னா விழுந்துட்டு அதுக்கப்புறம் பொட்டலம் கட்டி அவங்கள அனுப்பிட்டாங்க. யாரை? லட்சுமி ராமகிருஷ்ணன் நீங்கள் போயிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு அவங்க போய் நேர்கண்ட பார்வை, குறுக்கல பார்வை அப்படின்லாம் பண்ணாங்க. அது ஒன்றும் நிற்கலை. இப்போ புரியுதுங்களா? நான் உதாரணத்துக்கு தான் நான் சொல்கிறேன் இதை, அவங்க யாரையும் இழிவுபடுத்த நோக்கம் கிடையாது. ஆனால் அந்த சொல்வதெல்லாம் உண்மை நிகழ்ச்சியில் அந்த பார்ட்டிசிபெண்ட் பலரும் கூட வந்து பார்த்தீங்கன்னா செட்டிங்னு கூட பேசப்பட்டது, செட்டிங் அப்படின்னு பேசப்பட்டது. அந்த காலகட்டத்தில் இவங்களை கூட்டு வர்றதுன்னு கேட்டால் வெவ்வேறு குடும்பத்தை சார்ந்தவங்களை ஒரு குடும்பம் மாதிரி கூட்டு வந்துட்டு அங்கே வந்து ஒரு ட்ராமா ரெடி பண்ணி அடிதடி கலாட்டா நடக்கிற மாதிரி போட்டு அப்படிலாம் வந்து நிறைய தகுதி திட்டங்கள் பண்ணி தான் பண்ணாங்க.
ஓகே.
ஆனால் காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த சொல்வதெல்லாம் உண்மைன்ற அந்த பிராண்ட் ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த பிராண்டை நடத்த முடியல.
ஓகே.
காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா அது பொய்ன்னு தெரிஞ்ச உடனே போயிடுச்சு.
ஓகே.
அதனால் இப்போ இந்த கடைசியாக இதை முடிக்கும் போது நான் சொல்ல கேட்டேன், இந்த மாதிரியான உத்திகள் இப்போ லட்சுமி ராமகிருஷ்ணன் போன்றவர்கள் எடுத்த அந்த உத்தி இருக்கு இல்லையா, இந்த மாதிரி ஏழைங்க பாழைங்களை கூட்டு வந்து அந்த அதாவது கேட்டால் உண்மை இல்லாமல் அது நிகழ்ச்சியை சொல்வதெல்லாம் பொய்ன்ற மாதிரி ஆயிடுச்சு கடைசியாக.
ஓகே. ஓகே.
சொன்னால் இப்போ இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த நிகழ்ச்சியில் பெரும்பாலும் கேட்டால் இந்த கண்டென்ட்டை ரெடி பண்ணாங்க இல்லையா, இந்த டிவியில் நீங்கள் சொன்ன டிவியில் அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா குறுக்கு வழியை கையாண்டாங்க. இந்த பிராண்டை தூக்கி நிறுத்தணும்னா அந்த பிராண்ட் அதுக்குள்ளே வர நபர்கள் வந்து பார்த்திங்கன்னா வந்து சண்டை போட்டுக்கிற மாதிரி, கோவிச்சுக்கிற மாதிரி, இல்லை ஒருத்தர் ஒருத்தர் முட்டிக்கிற மாதிரி, இல்லை ரியலாகவே வந்து சண்டை இந்த மாதிரியான உங்களுக்கு தெரியுமே. அந்த பிரியங்காவுக்கும் அந்த மணிமேகலை கூட வந்து வந்து ஒரே பிரச்சனை ஆயிடுச்சு அப்படி சொல்லிட்டு கூட நம்ம கேள்வி.
ம். ஓகே.
இதெல்லாம் எதுக்குன்னா குறுக்கு வழியில் அந்த பிராண்டை தூக்கி நிறுத்தணும்னு பார்த்தாங்க.
நேர் வழியில் நீங்கள் வந்து பிராண்டை தூக்கி நிறுத்தணும்னா நீங்கள் வந்து அதை மாடர்னைஸ் பண்ணணும், மாற்றி அமைக்கணும், காலத்துக்கு ஏற்ற மாதிரி, இந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி. 10 வருஷத்துக்கு முன்னாடி ஒன்று கலக்க போகுது யாருன்னு எடுத்துகிட்டு அதிலே நீங்கள் போட்டிருந்தீங்கன்னா அப்படி இருக்கும்.
Okay
so அதனால தான் கேட்டிங்கன்னா அப்படியெல்லாம் பண்ணி கூட வந்து அவங்களால தூக்கி நிறுத்த முடியல. அப்போ என்ன கேட்டிங்கன்னா கீழே விழுது. அப்போ என்ன சொன்ன, வீணாக தூக்கி குப்பையில் போட முடியாதுல்ல.
okay
அப்போ ஒருத்தர் சொல்கிறாங்க என்னென்னு கேட்டிங்கன்னா, எங்கள் சீப் ரேட்டாக கொடுத்தா நீங்கள் கொடுங்க, நாங்கள் பண்ணிக்கிறோம், உங்களால் முடியல நாங்கள் பண்ணிக்கிறோம், ஒரு ரேட்டை பேசி கொடுங்க. இப்போ நம்ம வீட்டில் ஒரு பொருள் இருக்குது சார், நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
okay okay.
அந்த பொருளை தூக்கி குப்பையில் போட மாட்டீங்க.
ம் ம் ம்
அதோட ரோட்டில் வந்து காயலாங்கடையில் வந்து ஒருத்தன் வந்துட்டு வருவான், கத்திட்டே வந்தான்னா அவங்ககிட்ட கொடுப்பீங்கல்ல.
ம்.
அந்த மாதிரி தான் ஆயிடுச்சு அந்த டிவியோட நிகழ்ச்சிகள்.
ஓகே சார், பல விஷயங்களை பகிர்ந்துட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி சார்.